நாடார்களின் வரலாறு, ஆன்மீகம், அரசியல், விளையாட்டு மற்றும் அனைத்து செய்திகளும் உடனுக்குடன் தெரிந்து கொள்ள Nadar Today டிவியை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. பக்கத்துல இருக்கிற பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்க.
என்று தனது 50வது பிறந்த நாளை அனைத்து சமுதாய சொந்தங்களும் மனதார வாழ்த்துகின்ற அளவிற்கு இந்த விழாவின் கதாநாயகனாக விளங்கிக் கொண்டிருக்கின்ற அன்பு தம்பி மின்னல் ஸ்டீபன் அவர்களை வாழ்த்து வருகை தந்திருக்கின்ற மதிப்புக்குரிய அண்ணாச்சி NR Dhanapalan அவர்களே, நெல்லை தூத்துக்குடி நாடார் சங்கத்தினுடைய பொதுச் செயலாளர் அன்பு தம்பி சந்திரசேகர பாண்டியன் அவர்களே, அண்ணாச்சி புழல் தர்மராஜ் அவர்களே, அண்ணாச்சி கதிரேசன் அவர்களே, துறப்பாக்கம் காந்திசன் அவர்களே மற்றும் இங்கே வருகை தந்து சிறப்பித்திருக்கின்ற அனைத்து தம்பி சுந்தரேசன் அவர்களே, அனைவருக்கும் எனது முதற்கண் நன்றி கலந்த வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கின்றேன். தம்பி மின்னல் ஸ்டீபன் அவர்கள் 1993ஆம் ஆண்டிலிருந்து எனக்கு தெரியும். 93ஆம் ஆண்டிலிருந்தே தம்பி மின்னல் ஸ்டீபன் அவர்கள் அன்றைய காலகட்டத்திலெல்லாம் வணிகர் சங்க அமைப்புகள், வணிகர் சங்க தலைவர்கள் எல்லாம் பெரியதாக வளராத காலகட்டத்தில் வியாபாரிகளுக்கு, இந்த நாடார் சமுதாய மக்களுக்கு அப்போதெல்லாம் ஊர் விட்டு ஊர் வந்தார்கள் என்று ஒரு அவச்சொல்லாக பேசுகின்ற நேரத்தில் மின்னல் ஸ்டீபன் போன்றவர்கள் எல்லாம் எங்களை போன்றவர்களை, அண்ணன் விக்ரம் பாலாஜி அவர்கள் போன்றவர்களை, அண்ணாச்சி வெள்ளையன் அவர்களை எல்லாம் சந்தித்து அந்த பிரச்சனைகளை எங்களிடம் கொண்டு வந்து அந்த வியாபாரிகளுக்கு பாதுகாப்பு வழங்கக்கூடிய அளவுக்கு தம்பி மின்னல் ஸ்டீபனோட நடவடிக்கைகள் இருந்திருக்கின்றது. அந்த காலகட்டத்தில் எல்லாம் செல்போன்லாம் கிடையாது. இன்றைக்கு செல்போன் வந்த காலகட்டத்தில் இன்றைக்கு நம்ம சமுதாயத்திலே பல இளம் தலைவர்கள் உருவாக்கி இருக்கின்றார்கள். ஆனால் இப்ப இன்றைக்கு 50 வயது என்று சொன்னால் 1993 மின்னல் ஸ்டீபனுடைய வயது 18 வயது தான் இருக்கும். ஆனால் அன்றைக்கு அவன் ஒரு கடையோ ஏதோ வைத்திருந்தால் இன்றைக்கு சென்னையிலே ஒரு தொழிலதிபராக அவர் சிறந்து விளங்கக்கூடிய அளவிற்கு வந்திருப்பான். ஆனால் இந்த சமுதாயத்திற்காக காமராஜருக்கு அவருடைய நினைவாலயத்தை புதுப்பிக்க வேண்டும், விமான நிலையத்திற்கு காமராஜர் பெயரை சூட்ட வேண்டும் என்று ஒவ்வொரு போராட்டமாக, அதேபோல் தூத்துக்குடி மாவட்டத்திலே, திருநெல்வேலி மாவட்டத்திலும் ஒரு வியாபார நாடார் சமுதாயத்திற்கு ஒரு பிரச்சனை என்று சொன்னால் அந்த பிரச்சனைக்காக சமுதாய மக்களை திரட்டி போராட்டம் நடத்தக்கூடிய அளவிற்கு ஒரு வலிமை வாய்ந்த இளைஞனாக அன்பு தம்பி ஸ்டீபன். அதுபோல சிவந்தி ஆயத்தனார் அவர்களுடைய ஐயா நட்பணி மன்றத்திற்கு எண்ணெய் வித்து நேசரத்து மூக்குத்தி போன்ற பகுதிகளில் ஏழை எளிய மக்களுக்கு இலவச சேவைகளை செய்திருக்கின்றார்கள். அதுபோல Tamil Nadu மெர்கண்டைல் வங்கியை மீட்பதற்கு இந்த நாடார் சமுதாயம் போராட்ட களத்தில் இருக்கின்ற பொழுது அந்த போராட்ட வெற்றி பெற தம்பி மின்னல் ஸ்டீபன் போன்றவர்கள் எல்லாம் அன்றைக்கு எங்களோடு துணை நின்றதை நாங்கள் மறக்க முடியாது. அதுபோல சாத்தான்குளம் பகுதியிலே தனியார் டாடா டைட்டானியம் நிறுவனம் அந்த பகுதி மக்களை வாழ்வாதாரத்தை பாதிக்கின்ற நேரத்திலே நான் அப்பொழுது சாத்தான்குளம் பஞ்சாயத்து யூனியன் சேர்மனாக இருக்கின்ற பொழுது தட்டான்குளத்திலே டாடா டைட்டானியத்தையும் அன்றைய ஆளுகின்ற அரசை எதிர்த்து மாபெரும் போராட்டத்தை நாங்கள் நடத்துகின்ற பொழுது எங்களோடு தோளோடு தோள் என்று அந்த டாடா டைட்டானிய நிறுவனம் இன்றைக்கு அந்த மண்ணை விட்டு போகும் அளவிற்கு அந்த போராட்டம் வலுவதற்கு எங்கள் கூட நின்றவர் அன்பு தம்பி சீவன் அவர்கள். அது மட்டுமல்லாமல் அந்த டாடா 50,000 1 லட்சம் ரூபாய்க்கு ஏக்கர் கேட்ட நிலங்கள் எல்லாம் இன்றைக்கு குறைந்தது 30 லட்சத்திலிருந்து 4 கோடி வரைக்கும் போகின்ற அளவிற்கு இன்றைக்கு அந்த பகுதியிலே விளங்குகிறது என்று சொன்னால் அந்த போராட்டம் வெற்றி பெறுவதற்கு தம்பி மின்னல் ஸ்டீபன் போன்றவர்கள் எல்லாம் சுயநலம் இல்லாமல் இந்த சமுதாயத்திற்கு துணை நின்றதனால்தான் இன்றைக்கு இந்த வெற்றி கிடைத்தது. ஆகவே என்றும் மின்னல் ஸ்டீபன் அவர்கள் 100 ஆண்டு காலம் வாழ்ந்து இந்த சமுதாயத்திற்கும் இந்த வணிக பெருமக்களுக்கும் என்றும் பயனுள்ளவராக நோய் நொடி இல்லாமல் வாழ வேண்டும் என்று உங்கள் அனைவரும் சார்பிலும் எனது சார்பிலும் வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொண்டு நன்றி தெரிவித்து விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
நன்றி ஆனந்தராஜ் அண்ணாச்சி அவர்களுக்கு. அடுத்தபடியாக பெருந்தலைவர் மக்கள் கட்சி நிறுவனரும் தலைவருமான அண்ணாச்சி NR Dhanapalan அவர்கள் பேசுவார்கள்.
எல்லாம் பேசியாச்சா? அருமை தம்பி மின்னல் ஸ்டீபன் அவருடைய 50வது பிறந்தநாள் விழாவிலே அவரை வாழ்த்துவதற்கு உண்மையிலே நான் மிகவும் மகிழ்ச்சி அடைகிறேன். ஏனென்றால் இன்றைய காலகட்டத்தை பொறுத்தளவிலே சமுதாயத்துக்கு உழைப்பதற்கென்று வருபவர்கள் மிக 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 குறைந்து வருகிற ஒரு காலமாகிவிட்டது.
சமுதாயத்தை உழைக்க வருகிறார்கள் என்று சொல்வதை விட என்று அதாவது நம்முடைய ஜாதியை சொல்வதற்கென்று வெட்கப்படக்கூடிய அளவில்தான் இன்று கால மாற்றங்கள் உருவாகி இருக்கின்றன. ஏன் அதோடு மட்டுமல்ல, இன்றைய இளைஞர்களை பொறுத்தளவில் ஜாதி என்றவர் வேண்டுமா என்று அவர்கள் பேசக்கூடிய அளவில் இன்று நாம் பார்த்துக் கொண்டிருக்கின்றோம். ஏன்னா இந்த காலகட்டத்தில் பார்த்தீங்கன்னா எனக்கு அதாவது திருமணம் என்று, அதாவது திருமண நாள் என்று வந்துவிட்டாலே, சுப முகூர்த்த நாள் என்று வந்துவிட்டாலே பார்த்தீங்கன்னா குறைந்தது ஒரு 10 திருமணங்கள் வந்துவிட்டால் அதில் அநேகமாக 4 திருமணங்கள் கலப்பு திருமணங்களா இருக்கு. அந்த அளவுக்கு கால மாற்றம் வந்துவிட்ட காரணத்தினாலே இந்த ஜாதி சொல்வதற்கு குறித்து அவர்கள் விட்டுவிடப்படுகிறார்கள். ஆனால் முன்னாள் ஸ்ரீகன் போன்ற இளைஞர்கள் எனக்கு தெரிந்து கிட்டத்தட்ட 10-20 ஆண்டுகளுக்கு மேலாக சமுதாயத்திற்காக ஒரு போராளியாக வளம் வந்து கொண்டிருக்கிறார். அவரை பொறுத்தவரையில் அதாவது தான் செய்யக்கூடிய போராட்டங்கள் என்பது 1000 பேரை வைத்துக் கொண்டு செய்ய வேண்டும், 2000 பேரை வைத்து நாம் செய்ய வேண்டும் என்பதற்காக அவரை பொறுத்தவரை தன் ஒருவரை மட்டுமே நன்றி, அதாவது சொல்வார்கள், அதாவது ஒன் மேன் ஆர்மி என்று சொல்வார்கள். யார் வருகிறார்களோ வர எனக்கு கவலை இல்லை, நான் இருக்கிறேன், என் பின்னால் எத்தனை பேர் வந்தால் எனக்கு அளவில் கவலை இல்லை என்று அது ஆர்ப்பாட்டமாக இருந்தாலும் போராட்டமாக இருந்தாலும் சரி, தன்னுடைய எதிர்ப்பை வலிமையாக காட்டக்கூடியவர் என்கிற காரணத்தினால்தான் அவர் இன்றும் தொடர்ந்து இந்த சமுதாயத்தில் நிற்கிறார். அதன் காரணத்தினால்தான் இன்று தமிழகம் முழுவதும் அறிந்த ஒருவராக இருக்கிற காரணத்தினால் யாரை நம்பி இல்லை, என்பது பெரிய கூட்டம் வர வேண்டும், பெரிய மக்கள் வர வேண்டும், அந்த அதுக்காக இல்லை. ஆனால் நான் ஒருவராக கைது செய்யப்பட்டாலும் நான் அதன் மூலமாக சிறை செல்லப்பட்டால் கவலைப்பட மாட்டேன் என்று இன்று வரை அவருடைய பணியானது தொடர்ந்து வருகிறது என்பதை நாம் அறிவோம். ஆனால்தான் இன்று சமுதாயத்தில் நான் சொன்னது போல அநேகமாக போராட்ட களத்தில் பார்த்தீர்களேனால், போராட்டம் என்று விட்டால் மற்ற சமுதாயத்தை பொறுத்தவரை அவர்கள் வன்னியர்களாக இருக்கட்டும், இல்லை தேவர்களாக இருக்கட்டும், இல்லை கொங்கு வேளாளராக இருக்கட்டும், என தாழ்த்தப்பட்ட மிகப்பெரிய ஒரு கூட்டங்களை வருவார்கள், அது கைது. ஆனால் நானா சமுதாயத்தை பொறுத்தவரை பெரிய ஆர்ப்பாட்டம் என்றாலோ போராட்டம் என்றாலோ நாமும் வர வேண்டும், நாமும் ஏதாவது அட்டண்டன்ஸ் கொடுக்க வேண்டும் என்கிற முறையில் வருவார்கள், சென்று விடுவார்கள். காரணம், அதனுடைய போராட்ட குணம் இல்லை என்று சொல்ல முடியாது. ஏனென்றால் அநேகமாக கிட்டத்தட்ட 90% மீறான நாடார் சமுதாயத்தை சேர்ந்தவர்கள் வியாபார குடிபெயர் வியாபார பெரும்பெரும் மக்களாக இருக்கும் காரணத்தினாலே அவர்கள் இன்று மின்னல் ஸ்டீபன் அழைக்கிறார், நான் செல்வோம் என்று வருவார்கள். ஆனால் அதே சமயத்திலே கடையை பொறுத்தவரை தன்னுடைய மகனையோ இல்லை என்றால் தன்னுடைய மனைவியை விட்டுவிட்டு வந்திருப்பார்கள். அவர்கள் மாற்றக்கூடிய ஒரு சூழ்நிலை இருக்கும். அதனால் அவர்கள் திரும்ப சென்று விடுவார்கள். அதனால் தான் அநேகமாக பார்த்தீங்கன்னா நம்முடைய சிறையிருப்பு போராட்டங்கள் எல்லாம் அதிலே நாம் தொய்வடைகிறோம். இந்த இடத்தில்தான் ஸ்டீபன் அவர்கள் உயர்ந்திருக்கிறார். அதாவது நான் ஏற்கனவே சொன்னது போல இந்த ஒன்னு ஆர்மி என்கிற அளவில் நான் என்று உறுதியாக இருக்கிறேன். அதாவது மக்களால் Tamil Nadu Nadar சமுதாயத்திலே சுவாடித்த போர் வாளாக நான் இருக்கிறேன் என்று போராட்ட களத்திருக்கிற தம்பிக்கு என்னுடைய வாழ்த்துக்களையும் பாராட்டுகளையும் தொடர்ந்து நான் தெரிவித்துக் கொள்கிறேன். ஏனென்றால் போராட ஆள் இல்லாத இந்த காலகட்டத்திலே உங்களை போன்றவர்கள் வர வேண்டும், போராட வேண்டும். போராட மட்டுமல்ல, அதன் மூலமாக உங்களுடைய இலக்கு இளையனா சமுதாயத்தின் இலக்கு அதை நாம் அடைய வேண்டும் என்று சொல்லிக்கொண்டு இறைவன் உங்களுக்கு நோயற்ற வாழ்வை தர வேண்டும், இன்னும் பல வளங்களை கொடுத்து இன்னும் நீங்கள் உச்சத்தை செல்ல வேண்டும் என்று எல்லாம் வல்ல இறைவனை வணங்கி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. பக்கத்துல இருக்கிற பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்க.